Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிண்டி சிறுவர் பூங்கா தாங்க. கிண்டி சிறுவர் பூங்கா மட்டும் இல்லைங்க, இங்கே கிண்டி சிறுவர் பூங்கா அண்ட் ஸ்னேக் பார்க் ரெண்டுமே இருக்குது. இந்த வீடியோவில் இந்த ரெண்டுத்துக்குமே தான் நான் போய் என்ஜாய் பண்ணதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் இந்த கிண்டி சிறுவர் பூங்கா வந்தீங்கன்னா எப்படி என்ஜாய் பண்ணலான்றதை இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ என் கூட ஜாயின் பண்ணுங்கள், இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், இப்போ நான் இந்த கிண்டி சிறுவர் பூங்காக்குள்ளே வந்துட்டேன். உள்ளே வர்றதுக்கு அடல்ட்டுக்கு டிக்கெட்னு பார்த்தீங்கன்னா பர்சனுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் வீடியோலாம் எடுக்கிறதா இருந்தால் உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணுறாங்க. நார்மலான ஒரு கேமரா அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ருபீஸ் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா லீவு நாட்களில் குழந்தைங்களோட வந்தீங்கன்னா செம்மையாக என்ஜாய் பண்ணலாம். இப்போ வாங்க ஒன் பை ஒன் என்னென்ன இருக்குன்றதை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா நான் ரொம்ப சுற்றி வளைக்க போகிறதில்ல, ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த கிண்டி சிறுவர் பூங்கா நான் உங்களுக்கு சுற்றி காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். உள்ளே வந்த உடனே ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா புள்ளிமான். இந்த இடத்துல இப்போ புள்ளிமான் நிறையவே இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது புள்ளிமானுக்கு மேலேயே இருக்குது. மானுக்கு அடுத்ததாக உள்ளே வரும்போது நீங்கள் பார்க்குறது பறவைகள். இப்போ பறவைகள் வந்து வேடந்தாங்களுக்கே நிறைய வந்துருச்சுங்க. செந்நிற குழக்கடா, கரண்டி மூக்கன், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல நாடுகள்லேருந்து பறந்து வர பறவைகள் தான். இங்கே நிறைய பறவைகள் இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஒரே கூண்டில் உங்களுக்கு ஏகப்பட்ட வாத்து பார்க்கலாம். நிறைய கொக்கு பார்த்தீங்கன்னா மீன் சாப்பிட்டுட்டு தான் இருக்குது. நான் இங்கே லாஸ்ட் டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கொக்குகளுக்கும் பறவைகளுக்கும் மீனை உணவாக கொடுப்பாங்க. அது பார்க்கறதுக்கு உண்மையிலேயே சூப்பராக இருக்கும். I children's park, வாங்க ரைடு போகலாம். பாத்தி ரைடு, பாத்தி ரைடு, பாத்தி ரைடு.
எந்திரு எந்திரு.
குழந்தைங்க விளையாடுறது நம்மளும் விளையாடலாம். ஆரம்பமே சரியில்லை. ஃபர்ஸ்ட் ரைடே அடி வாங்குது. சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்யன் அடுத்த ரைடுக்கு கிளம்பிட்டார்.
அண்ணா அது சுடுது போல.
சின்ன வயசுல விளையாடல, யாரோ என்ன பின்னாடி ஓங்கி அடிச்சுட்டாங்க. சின்ன வயசுல விளையாடினது ஊஞ்சல். இன்னும் வாட்ச்மேன் திட்டவே இல்லை, அதனால விளையாடிட்டு இருக்கேன். ஒரு குறிப்பிட்ட வெயிட் வரைக்கும் நம்ம விளையாடலாங்க. ஏமா ஆமா, நீங்க உங்க வீட்டு குழந்தைங்களை கூட்டிட்டு வரும்போது இங்க சில்ட்ரன்ஸ் பார்க்ல நிறைய ப்ளே கேம்ஸ் இருக்கு. உண்மையிலேயே வீட்டுக்குள்ளேயே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ளே கேம்ஸ்ல விளையாடும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நம்ம விளையாடுறதை விட அவங்க விளையாடுறத பார்க்கறதே ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. இப்போது நம்ம சின்ன சின்னதாக இந்த கேம்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா ஈமு கோழி, பேரட்ஸு அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மங்கீஸ் எல்லாமே இருக்குது. வாங்க அடுத்தது அதை பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் வெளிமான். இந்த வெளிமான் இந்திய துணைக்கண்டத்தில் காணப்படுது. கொம்பு உதிரா மான்களில் இது ரொம்பவே அழகானது. இந்த மான்களோட ஆயுட்காலம்னு பார்த்தீங்கன்னா முப்பது வருஷம். இந்த வகையான ஆண்மான்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடர்பழுப்புலேருந்து கருப்பு நிறம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா தோள்கள் உடையதாக இருக்குதும். இது இங்கே பார்க்கும்பொழுது உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் இதோட கொம்பு பார்த்தீங்கன்னா கூர்மையாக சூப்பராக இருக்குது. அது மட்டுமே இல்லை, இது தண்ணி குடிக்கிற விதமாகட்டும், அந்த பெண்மானோட விளையாடுற விதமாகட்டும் உண்மையிலேயே பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குது. இந்த கிண்டி சிறுவர் பூங்கா வரும்போது நீங்களும் மிஸ் பண்ணாதீங்க.
செம ஜோக்குங்க. அந்த இடத்துல வெளிமான்னு போட்டிருக்காங்க. சல்லுன்னு போச்சுன்னா சல்மான், அங்கே இருக்கிறதுனால அது அந்தமானா, இது வந்து வெளிமானா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மான் உள்ளே இருக்குது, உள்மான் தான் பேர் வைக்கணும், வெளிமான்னு பேர் வச்சிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்க இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் டியர், கேளையாடு. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா கொம்பெல்லாம் வந்து ஆடு மாதிரி தாங்க இருக்குது. கொஞ்சம் உருவமைப்பும் கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்குது. நீங்களே பாருங்களேன்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் பார்க்கிங் டியர். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கேஜி. இது சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா இலைத்தழைகள். இதோட வாழ்வாதாரம்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வருடங்கள். இது ஒலி எழுப்பும் விதம்னு பார்த்தீங்கன்னா நாய் குரைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் இந்த மானுக்கு பார்க்கிங் டேர் பேருங்க.
அடுத்ததாக நீங்கள் பார்க்க இருக்கிறது லவ் பேர்ட்ஸ். இந்த லவ் பேர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மூணு கம்பிகள் கொடுத்ததுனால வீடியோ அதிகமாக எடுக்க முடியல. இந்த பறவைகளை பற்றி சொல்லணும்னா இதோட வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப் டு டென் இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. இது ஃபாரஸ்ட் ஏரியாவில் அதிகபட்சம் காணப்படுகின்ற பறவைகள் தான். லவ் பேர்ட்ஸை பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா நிறைய பறவைகள் இருந்தது. அது ஒலி எழுப்பும் விதமாகட்டும் சின்ன சின்ன குழந்தைகள் ரொம்பவே ரசித்தாங்க. அதையும் என்னால் இந்த கிண்டி சிறுவர் பூங்காவில் பார்க்க முடிஞ்சுது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அலெக்சாண்டர் பச்சைக்கிளி. இந்த பச்சைக்கிளி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடிமனுடைய வண்ணமயமான இந்த கிளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவீரன் அலெக்சாண்டர் வந்து பஞ்சாப்லேருந்து ஐரோப்பா காண்டத்துக்கு கொண்டு போய் விட்டதுனால இந்த கிளிக்கு அலெக்சாண்டர் பச்சைக்கிளின்னு பேர் வச்சுருக்காங்க. இதோட ஆண் கிளியோட கழுத்தில் கருப்பாகவும் வெளிர் சிவப்பு கோடும் இருக்குங்க. இதோட சவுண்டு பார்த்தீங்கன்னா கீச் கீச்சுன்ற மாதிரி வித்தியாசமாக மற்ற கிளிகள்லேருந்து கொஞ்சம் சவுண்டு அதிகமாகவே இருக்கிற மாதிரி சூப்பரான ஒரு அழகான பச்சை கிளிங்க. இதுக்குன்னு தனியாக ஒரு அலெக்சாண்டர் பச்சை கிளின்னு ஒரு கூண்டு வச்சுருக்காங்க. இதை பார்க்கும்பொழுதோ இதை ஒலி எழுப்புற விதமோ பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கு. எனக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குற கிளி பேர் வந்து தான் காக்டெயில். இந்த காக்டெயில் கிளியை பற்றி நம்ம நிறைய இடங்களில் கேட்டு தெரிஞ்சிருப்போம். இது பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் ஒரு பேர் ஜோடி பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் விற்கிறாங்க. இந்த காக்டெயில் கிளியோட தன்மைன்னு பார்த்தீங்கன்னா இந்த காக்டெயில் கிளி வந்து ஆஸ்திரேலியா வகையை சேர்ந்தது. இதுக்கு நீண்ட வால் மற்றும் கொண்டை இருக்கும். இது நல்லா பறக்கக்கூடிய திறன் பெற்றவை. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விதைகளை உண்டு வாழும் ஒரு வகையை சேர்ந்தது. இந்த காக்டெயில் பேர்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகலில் ஆண் பறவை அடக்காக்கும், நைட்டு பார்த்தீங்கன்னா பெண் பறவை அடைக்காக்கும் தன்மையுடையது. கொஞ்சம் வித்தியாசமான தன்மையுடைய இந்த காக்டெயில் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே மார்க்கெட்டில் ரொம்பவே இதுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டமே இருக்குங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குற இந்த கிளி பார்த்தீங்கன்னா லவ் பேர்ட். பொதுவாகவே பேர்ட்ஸில் அதிக வகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்திரேலியன் பேர்டு சேர்ந்தது தான். இது ஆஸ்திரேலியன் மற்றும் பிலிப்பைன்ஸ் நாடுகளை சேர்ந்த ஒரு விதமான காதல் பறவைகள் தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இந்த பறவைகளை நம்ம வீட்டில் வளர்க்குறதா ஜோடியாக வளர்க்குறதையும் பார்க்கலாம். இந்த பறவையோட தனித்தன்மைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பறவை வந்து ஐந்து மில்லியன் ஆண்டுகளாக வாழக்கூடிய ஒரு பறவை இனம்னு இந்த கிண்டி சிறுவர் பூங்கால குறிப்பிட்டிருக்காங்க.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் நரி. இந்த நரியை பற்றி சொல்லணும்னா இந்த இடத்துல ரெண்டு நரி இருந்ததுங்க. நான் இதுக்கு முன்னாடி வரும்பொழுதும் இந்த நரி இதே வேகத்தோட தான் ஓடிட்டு இருக்கு. நரிக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது தான் வெள்ளை மயில்.
இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்தியன் பீகாக். இந்த இந்தியன் பீகாக் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இலங்கை அந்த மாதிரி நாடுகளில் அதிகமாக காணப்படுது. இந்த மயில் பார்த்தீங்கன்னா தன்னோட தோகையை விரித்து வானவில் போல் ஆடுறதை பார்க்கறதுக்கு உண்மையிலேயே ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மயிலோட உணவுன்னு பார்த்தீங்கன்னா பல்லி, பாம்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தாவரங்கள் தான். இதெல்லாம் தான் இது உட்கொள்ளும். பொதுவாகவே மயில் பார்த்தீங்கன்னா காடுகளில் தன்னோட எதிரி வர்றது தெரிஞ்சிட்டு மற்ற விலங்குகளுக்கு ஒரு ஒலி எழுப்பும். அந்த மாதிரி வித்தியாசமான ஒலி பார்த்தீங்கன்னா இந்த மயிலோட ஒலி. இந்த மயிலை பற்றி இன்னும் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா மயில் தோகை விரித்தாடுறது பார்க்கறதே ஒரு தனி சுகம் தான் சொல்லணும். அதுலேயும் இந்த கிண்டி சிறுவர் பூங்காவில் பார்த்தீங்கன்னா புதுமையான இளமையான மயில்கள் நிறையவே என்னால் பார்க்க முடிஞ்சுது. அதுலேயும் கலர் பார்த்தீங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக சூப்பராகவே இருக்குது. நீங்களும் இங்கே வரும்போது மறக்காமல் பாருங்கள்.
இந்த நாலு குரங்குமே இங்கே இருந்ததுங்க, இப்போ இருக்குதான்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த நான்கு குரங்குகளில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரே ஒரு குரங்கு தான் இருக்குது. மற்ற குரங்கு இந்த வருஷம் நான் பார்க்கும்போது இல்லைங்க. பட் ஆனால் ரொம்பவே சுறுசுறுப்பாக இருக்கும். அதுலேயும் ஒரு நீலவால் குரங்கு ஒன்று இருக்குது. இந்த கிண்டி சிறுவர் பூங்காவோட ஒரு மெயின் அட்ராக்ஷன்னே சொல்லலாம். அதோட சுறுசுறுப்பு அடிச்சிக்கவே முடியாது. இப்போ வரும்போது பார்த்தீங்கன்னா சின்ன குரங்கு மட்டும்தாங்க இருக்குது. அடுத்ததாக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கார்டன் இருக்குது. இந்த இடத்துல சூப்பர் சூப்பரான ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது வாங்க பார்க்கலாம். இந்த இடத்துல நீங்கள் செந்நிற குரங்கு தாண்டி வந்தீங்கன்னா இருக்கிறது தான் ஆக்குமெண்டட் ரியாலிட்டி ஷோ. விலங்குகள் முன்னாடியே குழந்தைகள்லாம் நின்று பார்க்குற மாதிரியான ஒரு ஷோ ஒன்று இங்கே அவைலபிளாக இருக்குங்க. இது உங்களுக்கு காலையில் நைன் தேர்ட்டிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் ஆஃப் அன் அவர் கேப் விட்டுட்டு உங்களுக்கு இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே விழிப்புணர்வு மையமும் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா டிக்கெட் ஃபேர் பதினஞ்சு ரூபா. ஆக்குமெண்டட் ரியாலிட்டி ஷோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்களுக்கு, அதாவது பதினாலு வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸும் பதினாலு வயசுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கும் பதினஞ்சு ரூபாவும் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே வந்தால் குழந்தைங்களோட நல்லாவே ஃபன் பண்ணலாங்க. அண்ட் இந்த கிண்டி சிறுவர் பூங்கா டைமிங்னு பார்த்தீங்கன்னா morning nine thirty to evening five thirty அந்த டைமில் நீங்கள் உள்ளே வரலாம். ஓகே வியூவர்ஸ், இந்த கிண்டி சிறுவர் பூங்கா ஃபுல்லாகவே நம்ம சுற்றி பார்த்துட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கார்டன், அது மட்டும் இல்லை ஒரு ஃபவுண்டைனும் இருக்குது, சின்ன பாலம் இருக்குது, மூங்கில் மரங்கள் நிறையவே இருக்குது. நீங்கள் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தீங்கன்னா உங்களோட ஆல்பத்தில் மெமரிஸாக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம எங்களோட பெபிள்ஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு ஃபன் அம்யூஸ்மெண்ட் ஜூவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.